ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி லீவு நாள், ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், அதே சமயத்தில் சிம்பிளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஒரு காம்போ நான் ரெடி பண்ணியிருக்கேன். அது என்னென்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இதில் வந்து பீன்ஸு நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். பீன்ஸு, முள்ளங்கி, இது வந்து 2 பேருக்கு உள்ள அளவு. இதுக்கு வந்து நான் வந்து பாசிப்பருப்பு ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து முக்கால் பதத்துக்கு வேக வச்சுக்குவோம். சிக்கன் வந்து அரை கிலோ எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருக்கிறேன். அரிசி கழுவின தண்ணியும் சேர்த்து கழுவி வச்சுருக்கிறேன். அது வந்து ரொம்ப முக்கியம், இல்லைன்னா கவுச்சடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு உலக்கு அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து ரைஸ் வைக்கணும். அப்புறமா பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் பழைய சாதம் இருக்குது. வெயில் அதிகமாக இருக்குது, அதனால் இதையும் நாங்கள் மத்தியானம் சாப்பிட போகிறோம். வெங்காயம் ஊறுகாய் வச்சு இது சாப்பிட போகிறோம். இப்போ வந்து ஒரு 3 சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதில் வந்து வெறும் தண்ணி உப்பு தான் வந்து போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். பாருங்கள், சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். இதில் நைட்டுக்கும் ஒரு 4 சப்பாத்திக்கான மாவை வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ இதையும் போட்டுருவோம். அப்புறம் 3 முட்டை வச்சுருக்கிறேன், இதை அவிக்கணும். இந்த சிக்கன் குழம்புக்கு என்ன பேர் அப்படின்னா அவசர சிக்கன் குழம்பு. அதுக்கு என்னென்ன போடணுங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், இதை கட் பண்ணி போடணும். ஒரு 15 பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இஞ்சி கட் பண்ணி போட்டுக்குவோம். இப்போ வந்து இதோட 3 தக்காளி நல்லா பழுத்ததாக இருக்கணும், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். தக்காளி இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் இதில் ஒரு 10-15 புதினா இலை, கருவேப்பிலை ஒரு 10-15 இலை என்ன பண்ணணும் அப்படின்னா போட்டு ரொம்ப அரைக்கக்கூடாது, ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடணும். பாருங்கள், ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கிறேன். இந்த புதினா சேர்த்து அரைக்கும்போது ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அப்போவே வந்து நம்ம சிக்கன் சாப்பிடணும் போல் ஒரு ஆசையாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ இந்த காயை சேர்த்துக்கலாம். என்கிட்ட ஒரே ஒரு முள்ளங்கி இருந்துச்சு, அதனால் நான் இதை சேர்த்தேன். நீங்கள் வேறு காய் எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை பீன்ஸ் மட்டுமே செய்யலாம்.
இதோட ஒரு 6 சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். இதெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ஈஸியாக வேலை முடியும். இந்த ஜாமான்லாம் வந்து கிச்சனில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அந்த இதில் தான் இந்த பீன்ஸையும் நான் நறுக்கினேன். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். உடனே வந்து உப்பு மஞ்சத்தூள்லாம் சேர்க்கக்கூடாது. போட்டாச்சு, ஒலை வச்சு. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு காயை வந்து மூடி போட்டு வச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுக்குவோம். 2 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் போடுறேன். இதுக்கு சோம்பு மட்டும் தாளிச்சிக்கிட்டால் போதும். வீட்டில் என்ன பேர் அப்படின்னா அவசர சிக்கன் குழம்பு அப்படின்னு சொல்லி பேர். ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இதை ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எல்லா சமையலுமே செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், சோம்பு சேர்த்துருக்குறேன். அது கொஞ்சம் வதங்கட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருந்தேன் பாருங்கள், இதை நல்லா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது மட்டும் கழுவி அப்புறமா தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ கொஞ்சம் நல்லா ஃப்ளேம் வச்சுக்கிங்க. வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சப்பாத்தியை போட்டு எடுத்துக்கலாம். பச்சை வாசனை போகணும். இப்போ வந்து சப்பாத்தி போட்டுடலாம். இந்த கல் வந்து எங்கள் அம்மா வீட்டில் எங்கள் அப்பா வீடு கட்டும்போது அதில் கிரானைட் கல்லில் அடித்து கொடுத்தாங்க. தெரியுதா? நல்லா பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். பெரிய சப்பாத்தியாக போடலாம். இதை வந்து நான் ரெண்டே ரெண்டு சப்பாத்தி தான் போட போகிறேன். பெரிய சப்பாத்தியாக போட்டால் வேலை முடிஞ்சிரும் பாருங்கள். அதனால தான் ஈஸியாக. ஃபஸ்ட்டு சப்பாத்தி போடும்போது என்ன பண்ணுங்கள், இப்படி நல்லா இது பண்ணிவிட்டு இப்படி சும்மாவே நம்ம கையால் இப்படி செஞ்சுட்டு அப்புறமா இப்படி போடும்போது கொஞ்சம் சாஃப்ட்டு நிறையா கிடைக்கும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ சிக்கன் சேர்த்துருவோம். தண்ணி இல்லாமல் சேர்க்கணும், ஏன்னா தண்ணி விடும் சிக்கன். இதை நல்லா கலந்து விட்டுருவோம். மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். உப்பு வந்து கொஞ்சம் லேட்டாக சேர்த்துக்கலாம். வதங்கணும் நல்லா, கறி வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா விடும் பாருங்கள். ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். காய்க்கு மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்துக்குவோம். நல்லா வெந்துருச்சு.
காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சப்பாத்தியை நம்ம தேய்ச்சிட்டு வந்துடலாம். காய் நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா மஞ்சள் தூளும் உப்பும் இப்போ தான் சேர்த்துருக்கோம். மஞ்சள் தூள் வாசனை போகணும். உப்பு சாரட்டும். தாளிக்கணும். நம்ம சிம்மில் வச்சுட்டு இப்படி போட்டுருங்க. நம்ம சப்பாத்தியை போட்டு வந்துடலாம். நான் வேலை மிச்சம்னு சொல்லிவிட்டு ஒரே சப்பாத்தியை பெருசாக போட்டுருவேன் பாருங்கள். நமக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, அதுக்கு தான். இது ஒரு ஆள் வந்து 2 சப்பாத்தி இல்லைன்னா ஒரு சப்பாத்தி சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாயிரும் பார்த்துக்குங்க. அதனால தான் வந்து இந்த மாதிரி பெருசாக தேய்ச்சிடுறது. பீன்ஸு முள்ளங்கியெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. முள்ளங்கி ஆனால் ராத்திரி சாப்பிடக்கூடாது, பகலில் தான் சாப்பிட்ணும்பாங்க. இதை கொஞ்சம் மூடி வச்சிடலாம். அடுத்து சிக்கனை பார்த்துடலாம். சிக்கன் போடும்போது தண்ணியே இல்லை. இப்போ எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இதிலே வந்து அது வேகணும். அப்போ தான் வந்து சுவையாக இருக்கும். அப்புறம் தான் நம்ம மசாலா ஜாமான்லாம் சேர்க்கணும். தக்காளி பழம் மட்டும் நம்ம கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கணும். ஏன்னா வந்து நம்ம புளிப்புக்காக எதுவும் சேர்க்க போகிறதில்ல. சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இந்த தண்ணியிலே வேகணும். வெந்து வத்துனதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சி ஜாரு கழுவின தண்ணியெலாம் சேர்க்கணும். மறுபடியும் மூடி வச்சிடலாம். சிம்மில் இருக்கட்டும். சாதம் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். காயை பார்த்துடலாம். காய் நல்லா பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருவோம். தாளிக்கணும். அடுத்து சிக்கனை பார்த்துட்டு வந்துடலாம். நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் தான் வந்து மசாலா ஜாமான் சேர்க்கணும். சாதம் வெந்துருச்சு. இதை வடிச்சிட்டு வந்துடலாம். அடுப்பில் தாளிப்பு கரண்டி சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குவோம் இந்த காய்க்கு. முக்கியமாக இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். வேறு எதுவும் தயவு செஞ்சு சேர்த்துறாதீங்க, நல்லாவே இருக்காது. கடுகு சேர்த்துக்குவோம்.
2 உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் சீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை கூட்டில் இதை சேர்த்துடலாம். கொஞ்ச நேரம் இந்த மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் அந்த ஸ்மெல் வந்து வெளியில் போகாது. அடுத்து முட்டை சேர்த்தாச்சு, தோசைக்கல்ல சேர்த்துட்டேன். சப்பாத்தியை போட்டுடலாம். சிக்கன் பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ எப்படி வந்து அது வெந்து அந்த ஆயில் வந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து மசாலா ஜாமான் சேர்க்கணும். இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டுலேயே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு மசாலா ஜாமான் சேர்த்துடலாம். தனி மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். நாங்கள் வந்து ரொம்ப காரம் சேர்க்க மாட்டோம். நீங்கள் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா காரம் நல்லாவே சேர்த்துக்குங்க. 2 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. அடுத்து சீரகத்தூள் 1 டீஸ்பூன், சோம்புத்தூள் 1 டீஸ்பூன், மட்டன் மசாலா 1 டீஸ்பூன். இது வந்து கடையில் வாங்கின தூள் தான். மற்றதெல்லாம் சீரகம் சோம்பெல்லாம் வீட்டில் அரைச்சது. கரம் மசாலா 1 டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன், பெப்பர் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் இப்போ நல்லா நம்ம வதக்கி விட்டுருவோம். இந்த மிக்சி ஜாரை கழுவின தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கொதிக்க விடணும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போடலாம். இப்போ நம்ம வந்து சப்பாத்தி போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். சிக்கனும் நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொதித்து வற்றணும். அடுத்த சப்பாத்தி சேர்த்தாச்சு. கல் நல்லா சூடாக இருக்குது. சிக்கனை பார்த்துடலாம். சிக்கன் பாருங்கள், கொஞ்சம் நல்லா வற்றி எண்ணெய் கக்கி வந்திருக்கு பாருங்கள், தெரியுதா? இந்த ஓரத்துலலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும், கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்க வேண்டியதான். பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. உப்பு பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கணும். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்சம் இந்த மாதிரி பபிள்ஸ் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பி வரணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் கொடுக்கும். இல்லைனா வந்து சும்மா வந்து நம்ம எடுத்தோடனே வந்து எண்ணெய் தேய்ச்சிடக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ காய்க்கு வந்து நம்ம கொத்தமல்லி சேர்க்கணும். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். லீவு நாள் ஹெல்தி சமையல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஒவ்வொன்றா இப்போ பார்த்துடலாம். அவசர சிக்கன் குழம்பு பாருங்கள், சூப்பராக இருக்குது.
எங்களுக்கு பிடித்தமான ஒரு சாப்பாடு. ஆனால் நாங்கள் இந்த பச்சை மிளகாய் வந்து நான் சாப்பிட மாட்டேன். இது அதுக்கு வந்து வீட்டில் போட்ட ஊறுகாய் வச்சுருக்கேன். அடுத்து சுட சுட சாதம், அதுக்கடுத்து சப்பாத்தி. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஹெல்த்தியான முள்ளங்கி பீன்ஸ் கூட்டு, அப்புறம் எக்கு. இப்போ இதெல்லாம் சாப்பிட்றலாம். நம்ம ஃபஸ்ட்டு சப்பாத்தி வச்சுக்கலாம். அடுத்து ஒயிட் ரைஸ் வச்சுக்குவோம். பாருங்கள், ரைஸ் எடுத்தாச்சு, எக் எடுத்தாச்சு, சப்பாத்தி எடுத்தாச்சு, சிக்கன் ஒரு கப் எடுத்தாச்சு, காய் ஒரு கப் எடுத்தாச்சு. வாங்க சாப்பிட்லாம். இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் இதையும் நல்லா சாப்பிட்ருவோம். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்ருக்க ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ஒரு நாளைக்கு ஒரு உதவி செய்வோம், பெற்றோரை பாதுகாப்போம், விவசாயம் போற்றுவோம். Thanks for வாட்சிங்.